அறிவூட்டி நெறிகாட்டி கருணையே வடிவமாக்கி தாழுங்குணத்தை தந்து இறைவனின் அருளை பெற்று இறைவன்மயமாக்கக்கூடிய மார்க்கமாய் இருப்பது சமரச சுத்த சன்மார்க்கமாகும். எனவே சமரச சுத்த சன்மார்க்கம் காட்டும் அருள் நெறிப்படி நம் வாழ்வை பின்பற்றி வாழ்ந்து வந்தோமானால் இறைவனின் பேரானந்தத்தை அடைந்திடலாம். எல்லா உயிர்களும் விரும்புவது துன்ப நீக்கமும் இன்ப ஆக்கமும் ஆகும். துன்ப நீக்கமும் இன்ப ஆக்கமும் வேண்டுவோர் கை கொள்ள வேண்டிய அறம் சமரச சுத்த சன்மார்க்கமே ஆகும். சமரச சுத்த சன்மார்க்கம் காட்டும் அருள் நெறிப்படி நாம் வாழ்ந்து ஒழுக்கம், கருணை, தூய்மை, அடக்கம், பொறுமை, வாய்மை, அன்பு உடையவனாக வாழ்ந்தோமானால் துன்ப நீக்கமும் இன்ப ஆக்கமும் திருவருளால் கைகூடி நிறைவாய் கடவுளின் பேரின்ப பெருநிலையினையும் அடைந்திடலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.